வணக்கம், இது உங்கள் SURESH FARM. வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து சொல்லுவாங்க, உண்ட மயக்கம் தொண்டனுக்கு அப்படின்னு மாதிரி ஆடுக்கு பூரா நம்ம செம்பரி ஆடு பூரா என்ன செஞ்சுக்கன்னா சாப்பிட்டுட்டு பூரா தூக்கத்தில் இருக்குது எல்லாமே. நமக்கு இது சாப்பாடு கொடுத்தாச்சு, யாரோ இது கொடுத்தாச்சு, தீவனம் கொடுத்தாச்சு. தீவனம் கொடுத்து அப்படியே ஒரே சொக்கல்லே இருக்குது, எல்லா ஆடும் தூக்கத்தில் இருக்குது. ஆமாம், நம்ம பூரா அங்கே பாருங்க, ஒரே தூக்கத்திலே இருக்குது. நம்ம அடுத்து இந்த மாடுகளுக்கு பூரா வைக்கோல் போட்டிருக்கு. பால் பீச்சு டைம் ஆயிடுச்சு, அதனால வைக்கோல் போட்டிருக்கு. எல்லாத்துக்கும் தான் இப்போ பூரா எல்லா மாடுகளுக்கும் வைக்கோல் போட்டாச்சு. கருவா செவலை எல்லாத்துக்கும் வந்து வைக்கோல் போட்டாச்சு. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டிக்கு வந்து நல்லா எல்லாமே இப்போ இன்னைக்கு எல்லாத்துக்குமே இறை போட்டு நல்லா இருக்குது. பால் பீச்சு டைம் ஆச்சுனால நம்ம இறை போட்டு தண்ணி கொடுத்து ரெடியாக இருக்கணும். எல்லாத்தையும் இருக்கும். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் இதெல்லாம் நமக்கு கூடிக்கிட்டே போகுது. மொதல் அறுநூறு இன்ச்சு, இப்போ எழுநூறு தொட போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம இப்போ வெள்ளாடு, ரெண்டு வெள்ளாடு, நம்ம வெள்ளாடு அது அந்த கண்ணுக்குட்டி, செவ்வாயோட கண்ணுக்குட்டி. ஆடுகளுக்கு பூரா வந்து நம்ம இது போட்டு புல் போட்டிருக்கோம். ஆமாம், இதுக்கு வந்து கொஞ்சம் முடி வெட்டி விடணும். முடி வெட்டி தான் தேரும், இல்லாட்டி தேராது. அடுத்து நம்ம அடுத்த இது தீபாவளி நோக்கி அடுத்து போனோம். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் ஜூன் மாதத்தில் இந்த குட்டிகளை வந்து நம்ம விற்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஜூனில் விற்றுட்டு ஜூன் ஒரு ரெண்டு மூணு நாளில் திருப்பி ஒரு கொஞ்சம் ஒரு பத்து குட்டியை பிடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இது நம்ம கண்ணுக்குட்டி. நம்ம செட்டு போ செட்டு வரல, செட்டு போடணும். இன்னும் பல பிளானிங் இருக்குது. செட்டு போடணும். ஜூன் மாதம் குட்டியை விற்கணும். அடுத்து அது ஜூன் மாதம் விற்றுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே ஜூன் மாதம் விற்று ஒரு நாலஞ்சு நாளில் திருப்பி நம்ம குட்டிகளை பிடிக்கணும். பிடிச்சி தீபாவளிக்கு June, July, August, September, October இருபதாந்தேதி தீபாவளி. அதனால் அந்த தீபாவளியை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு பத்து ஆடு வாங்கணும்.
அடுத்து நம்ம வந்து இந்த இந்த இடத்துல கொஞ்சம் இன்னும் இந்த இடத்துல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு செட்டு போட பணியை செய்யணும். அநேகமாக வந்து அடுத்த மாதம் வந்து நம்ம செட்டு போட ஆரம்பிச்சுருவோம். சும்மா ரொம்ப சிம்பிள் கிராண்டாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பட்ஜெட்டை குறைஞ்சி செட்டு போட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி நம்ம செட்டுகளை போடணும். நெல் நட்டு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு தள்ளி விட்டுருக்கு. விவசாயம் ஓகே, ஆனால் விவசாயத்துக்கான வேலை செய்யறதுக்கான ஆள் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இந்த நெல் பூரா யார் நட்டாங்க? தமிழ்நாடுக்காரங்க கிடையாது, இங்கே ஹிந்திக்காரங்களை கூப்பிட்டு வந்து இந்த இதை நட்டு வச்சு நட்டுனாங்க. எங்கள் ஏரியா சைடு ஃபுல்லாக நெல் நட்டு மே மேக்ஸிமம் முக்கால்வாசி ஹிந்திக்காரங்களே வந்து நெல் நட்டாங்க. ஏன்னா வந்து விவசாயத்துக்கு அதிகமாக ஆள் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ஆள்கள் நம்பி விவசாயத்தில் வந்து முழுசாக இறங்க முடியாது. அப்படியே வந்தாலும் பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக கேட்குறாங்க. சம்பளம் இதுனா வந்து அதிகமாக விற்கிறாங்க. ஏன்னா போகிற போக பார்த்தா விவசாயம் இதாக அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்குது. ஆள் கிடைக்காம செய்யாமல் இங்கிட்ட அங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு நடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SURESH FARM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் SURESH FARM.